வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to FoodooMom Kitchen. Hello friends, வாங்க இன்றைக்கி கீரை வடை செய்யலாம். கீரை வடைக்கு அரை அழாக்கு கடலைப்பருப்பு, ஒரு அரை அழாக்கு கொஞ்சம் கம்மியாக உளுத்தம்பருப்பு ஊற வச்சுருக்கோம். ரெண்டும் ஊறட்டும் ஒரு மணி நேரம், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கங்க, புளித்தண்ணி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் நான் எடுத்து வச்சுருந்தேன். அது நல்லா கரைச்சி தண்ணி டைரெக்டாக ஊற்றிட்டோம். நம்ம ஒன் பாட் Recipeya செய்ய போகிறோம் புளி சாதம். அதனால் கரைச்ச ஊற்றியாச்சு. எவ்வளோன்னா ரெண்டரை அழாக்கு அரிசி, சாப்பாட்டு அரிசி ரெண்டரை அழாக்கு ஊற வச்சுருக்கேன் நான். ஒரு கழு ரெண்டரை அழாக்கு. இதுக்கு டபுள் மடங்கு தண்ணின்னா நம்ம அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இது நல்லா கொதி வரட்டும். இதில் தேவையான அளவு நம்ம மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம் டைரெக்டாக. தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். இது தேவையான அளவு நம்ம சாதத்துக்கு உப்பு இதிலே போட்டுடலாம். அப்புறம் பார்த்துட்டு தேவைன்னா கடைசியாக கலரும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துச்சு பார்த்தீங்களா. இந்த ச இந்த சமயத்தில் நம்ம ரைஸ் இதில் போட்டுடலாம். போட்டு சாதத்தை வேக வைக்கிற மாதிரி சாதம் வேகட்டும். அதுக்குள்ளே இதுக்கு பொடி, புளி சாதத்துக்கு தேவையான பொடியை செஞ்சுட்டு வந்துடலாம் நம்ம. இது வெந்தோடனே நம்ம லாஸ்ட்டு அந்த பொடி தேவையான அளவு நம்ம அதில் தூவி கிளறி இறக்குனா நம்முடைய புளி சாதம் ஒன் பார்ட் Recipeya ரெடி ஆகிடுங்க. நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரிசி போட்டுடலாம். இப்போ வெயிட் போட்டோம். மூணு சவுண்டு வந்தோடனே சாதம் ரெடி ஆனோடனே நம்ம பார்க்கலாம். புளி சாதத்துக்கு தேவையான பொடி ரெடி பண்ணிடலாம் வாங்க. இதில் பாருங்கள், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு மூணு காஞ்ச மிளகாய், நம்ம காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு காஞ்ச மிளகாய், ஒரு அரை கால் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு நம்ம வறுத்துருவோம். பெருங்காயம் ஒரு துண்டு பெருங்காய கட்டியும் வறுத்து இதில் பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம் நம்ம கடைசியாக போடுறதுக்கு. இதில் கொஞ்சம் தனியாவும் பெருங்காயமும் போடணும். இதை வறுத்துட்டு போடுவோம். ஒரு ஸ்பூன் தனியாவும் ஒரு பெருங்காய கட்டியும் ஒரு ஸ்பூன் தனியா வந்து நல்லா வாசனை கொடுக்குங்க. அதனால தனியாவும் மிளகும் போட்டுக்கிறோம். பெருங்காயம் வந்து இதிலே போட முடியாது, கொஞ்சம் நுணுக்கி வச்சுருக்கோம். சரி, இதிலே போட்டுருவோம் பெருங்காயத்தையும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் தான் நல்லா வாசனை கொடுக்கும். அதனால் நல்லா அரை ஸ்பூன் தூக்கலாகவே போடலாம். இல்லை இல்லைன்னா தாளிக்கும் போதும் கொஞ்சம் ஆட் பண்ணி போடணும். இது நல்லா ட்ரையாக வறுத்து பவுடராக நுணுக்கி வச்சுக்கலாம். நம்ம புளி சாதத்துக்கு ஃப்ளேவர் கொடுக்கக்கூடியது இவ்வளோதாங்க. கோயிலெல்லாம் மிளகு சேர்ப்பாங்க, அதனால் நானும் மிளகு சேர்த்துருக்கேன். கோயில் டேஸ்ட்லேயே இருக்கும். ஆனால் ஒன் பாட் ரைஸ் இது. இது வறுபட்டோடனே ஆறினோடனே நம்ம அரைச்சிடலாம் பவுடர், அவ்வளோதான். இது ஹீட்டில் எப்படியே இருக்கட்டும்.
ஒரு ஸ்பூன் எள்ளு போட்டுப்போம். தோலோடையும் போட்டுக்கலாம், தோல் இல்லாமையும் போட்டுக்கலாம். அதுவும் ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்ச உடனே நம்ம அதில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ எல்லாமே நம்ம ஒன் பாட் ரெசிபியை தானே செய்ய போகிறோம். இல்லை சாதம் வந்து மஞ்சள் போட்டு உப்பு போட்டு வெந்து ரெடியாக இருக்குது. இதில் வந்து நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு நா மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இதில் வந்து நம்ம வீட்டுக்கு செய்கிறதால கம்மியாக எண்ணெய் அளவோடு செஞ்சால் போதும். இது நல்லா பொரியட்டுங்க. பொரிஞ்ச உடனே இதில் கடலைப்பருப்பும் போட்டுக்கலாம். பொரிஞ்சிட்டே இருக்கட்டும். இதில் தேவையான அளவு நம்ம வேர்க்கடலை போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு கூட நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் இதுலேயும் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். முதல்ல பெருங்காயம் போட்டோம், இருந்தாலும் இப்போயும் வாசனைக்கு கடைசியாக கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். நல்ல டேஸ்ட் இருக்கும். எல்லாம் வறுபடட்டும். தாளிச்சதெல்லாம் இதில் எடுத்து கொட்டிட்டேன். இப்போ வந்து நம்ம தேவையான அளவுக்கு பொடி தூவிக்கலாம். இல்லை இப்போ தாளிச்சதெல்லாம் மேலே கொட்டியாச்சு பாருங்கள். இப்போ நம்ம தேவையான அளவு பொடி தூவி ஆயில் கொஞ்சம் விட்டுக்கலாம் மேலே. நம்ம இப்போ ஆயில் கொஞ்சம் விட்டுக்கலாம். நம்ம அரிசி இதில் நல்லெண்ணெய் விட்டால் ரொம்ப நல்லது. நம்ம எண்ணெய் கொஞ்சம் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ரொம்ப எண்ணெய் உடம்பு கெடுதின்றதால நான் எண்ணெயை குறைச்சிக்கிறேன். இதில் தேவையான அளவு இந்த நம்ம புளியோதரை பொடி நுணுக்கி வச்சுருக்கோம் பாருங்கள் மிக்சியில். இவ்வளோ பொடி தேவையில்லை. நம்ம ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேவையான அளவு இதில் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் கிளறி விட்டுப்போம். ஆயிலும் ஊற்றிட்டோம். கிளறி விட்டால் நம்முடைய புளிசாதம் எம்மியாக ரெடி ஆகிடும். இதில் வந்து உப்பு டேஸ்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம். உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். ஒன் பாட் Recipeya புளியோதரை பொடி, புளியோதரை சாதம், புளியோதரை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்துடுவோம். நம்ம புளியோதரை பொடி இவ்வளோ மீந்திருக்கு. இது அடுத்த தடவை நம்ம என்ன புளிசாதம் செய்யும்போது வச்சுக்கலாம். அப்படியே மூடியும் காஞ்ச மிளகாவும் பூண்டும் போட்டு அரைச்சிட்டோம். இப்போ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதில் இப்போ தேவையான இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கலாம். துருவி வச்சுருக்கோம் இஞ்சி, கருவேப்பிலை, அப்புறம் வெங்காயம். நம்ம சின்ன சின்னதாக குருவை அரிஞ்சு வச்சு வெங்காயம் போட்டுட்டோம். கீரை இதில் வந்து நம்ம மாடியிலேருந்து முருங்கைக்கீரை பறிச்சோம் பாருங்கள். உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். அதில் எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. கீரை வடை சூப்பராக எம்மியாக நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லாம் வந்து கீரை சாப்பிடாட்டினா கூட இந்த மாதிரி வடையிலெல்லாம் போட்டு கொடுத்தா நல்லா சாப்பிட்ருவாங்க. அதனால் நம்ம கீரை வடை செய்கிறோம். வடைக்கு மாவை பிசைஞ்சிட்டு சுட வேண்டியதுதான். இது நல்லா கட்டியாக ட்ரையாகவே இருக்கணும். ரொம்ப தண்ணி சேர்க்கக்கூடாது. கொர கொரப்பாக இருக்கணும். கரெக்டாக இருக்கு பதம். நம்ம சுடும்போது பார்க்கலாம்.
இது ஃப்ளேவருக்கு நம்ம வாசனைக்கு சோம்புத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் சோம்பு போட்டோம்னா. அதனால் சோம்பும் போட்டுக்கிறோம். சோம்பு உப்பு எல்லாம் போட்டு பிசைஞ்சிக்கலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் கீரை எல்லாம் போட்டாச்சு. பிசைஞ்சிட்டு நம்ம உருட்டி வச்சுட்டு வடை சுட வேண்டியது தான். கீரை வடை இது மாதிரி ந நடுப்புற ஒரு ஓட்டை போட்டுட்டு கீரை வடை எடுத்து போட்டுற வேண்டியது தான். இப்படி உருட்டிட்டு இப்படி நம்ம தட்டிட்டோம்னா நடுப்புற ஒரு ஒரு ஹோல் போட்டுக்கணும். போட்டுட்டு கீரை வடை மெல்லிசாக அப்படி தட்டி போட்டோம்னா சூப்பராக ரெடி ஆகிடும். அப்படி தான் இருக்கணும், குறை குறைன்னு இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. நம்ம கீரை வடைக்கலாம் கடலைப்பருப்பும் உளுத்தம் பருப்பும் ரொம்ப குறை நை நைஸாக அரைக்கக்கூடாது, குறை குறைன்னு அரைக்கணும். இந்த மாதிரி ரவுண்டாக உருண்டை பண்ணி வச்சுட்டு நடுப்புற ஒரு ஹோல், ஒரே ஒரு ஹோல் போட்டுட்டு நல்லா ஸ்லோ ஃபயர்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுக்கணுங்க. உள்ளே எல்லாம் வேகணும் இல்லையா, அதனால் ஸ்லோ ஃபயர்லேயே இருக்கட்டும். நம்ம ஃபுல்லில் வச்சிட்டோம்னா சீக்கிரம் வந்து அது கருகி போயிடும். நமக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ பெருசு தட்டிக்கலாம். பெரிய வடை வேணாலும் தட்டிக்கலாம், சின்ன குட்டி வடை வேணாலும் தட்டிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இது நல்ல ஸ்ட்ரென்த்து உங்களுக்கு. குழந்தைங்க வந்து கீரையே சாப்பிட மாட்ட குழந்தைங்க கூட இந்த வடையில் செஞ்சு கொடுக்கும்போது கீரை சாப்பிட்ருவாங்க. அதனால தான் கீரை வடையெல்லாம் செய்யறது. இதுலேயே வெஜிடபிள் போட்டு செய்யலாம். பசங்க என்னென்ன சாப்பிட மாட்டுறாங்களோ அதெல்லாம் அந்த வடைங்களில் பகோடாவில் போட்டு செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்கங்க. நல்லா வேகட்டும், திருப்பி போடலாம். பாருங்கள், ரெண்டாவது செட்டும் வடை போட்டாச்சு. எடுத்துடலாம். நம்ம நம்ம எவ்வளோ போட்டோம், ஒரு அரை அரை அழாக்கு தான் போட்டோம். பார்த்திங்கன்னா ஒரு பத்து வடை இப்போ வந்திருக்கு. இது இல்லாமல் இன்னும் ஒரு நாலு வடை சுடுற அளவுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன் நான் ஈவினிங் சன்னுக்காக. பத்து வடை வந்துடுச்சு பாருங்கள். மத்தியானம் நம்ம எப்போ பார்த்தாலும் பொரியல் பொரியல்னு சாப்பிட்றோமே அப்படின்னு சொல்லிட்டு கீரை வடை செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்க எவ்வளோ நல்ல தக தகன்னு மின்னுது பாருங்கள். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். புளி சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்குங்க அது. லெமன் ரைஸ், புளி சாதம் இந்த மாதிரிலாம் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.